அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களை இழிவுபடுத்திய தர்மேந்திர பிரதானே ஒழிக, தமிழர்களை அவமானப்படுத்திய தர்மேந்திர பிரதானே ஒழிக, தமிழ் எம்பிக்களை அவமானப்படுத்திய தர்மேந்திர பிரதான் ஒழிக, பாஜக அரசு ஒழிக, ஒன்றிய அரசு ஒழிக அப்படின்னு பல்வேறு முழக்கங்களை போட்டுக்கொண்டு திமுகவினர் கொடிகளை ஏந்தி கொண்டு மத்திய ஒன்றிய அமைச்சர், ஒன்றிய கல்வி அமைச்சர் மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதானுடைய படங்களை செருப்பால் அடித்து மாலை போட்டு தங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்றாங்க. என்னடா அது, திமுக ஆட்சியில் போராடாமல் இருந்த ஒரே ஒரு கூட்டம் திமுக கூட்டம், அவங்களும் இறங்கி போராடுறாங்களா, அப்போ முக்கியமான பிரச்சனையா இருக்குமே அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தமிழ்நாட்டு எம்பிக்களை அவமானப்படுத்திட்டாரு, திமுக எம்பிக்களை அவமானப்படுத்தாரு, தமிழர்கள் அநாகரிகமானவர்கள், ஜனநாயகமற்றவர்கள் அப்படின்னு பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி திமுக கடுமையான எதிர்ப்பை காட்டிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல கடுமையான எதிர்வினைகளை ஆற்றிருக்காரு. உண்மையிலே மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன பேசினாரு, இந்த விவாதம் எங்க தொடங்கியது அப்படிங்கிறதான் இந்த காணொலியில தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கடந்த ஒரு மாத காலமாகவே ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானுக்கும் திமுக அரசுக்கும் ஒரு வார்த்தை போர் போய்கிட்டு இருக்கு. நீங்க மும்மொழி கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை, நியூ எஜுகேஷன் பாலிசியை ஏற்றுக்கொண்ட மட்டும்தான் நாங்க பிஎம்ஸ்ரீ ஃபண்டை தருவோம் அப்படின்னு சொல்லி ஒன்றிய கல்வி அமைச்சர் சொல்ல, அதற்கு அப்படிலாம் கிடையாது, மும்மொழி கொள்கைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது, எங்களுக்கு மொழிப்பற்று ரொம்ப முக்கியம், எங்கள் தாய்மொழி தவிர வேற மற்ற மொழிகளை நாங்கள் ஏற்றுக்க முடியாது, இருமொழி கொள்கை தான் எங்களுக்கு இரு கண்கள் போல இலக்குன்னு திமுக அதுக்கு எதிர்வினை ஆற்ற, இப்படி மாறி மாறி கருத்து வாதங்கள் போக தமிழ்நாடுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை மும்மொழி கொள்கை எதுக்குற நீங்க லட்சணம் இதுதானா? தமிழ்நாடு முழுக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள்ல ஏற்கனவே மும்மொழி தான் இருக்கு. அந்த சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்களே உங்க கட்சிக்காரன் தான் பாதி நடத்துறாங்க. குறிப்பா விஜய்லாம் நீங்க மும்மொழி கொள்கை எதுக்கலாமா? விஜயே வந்து விஜய் வித்யாசிரமம் அப்படிங்கிற பேர்ல சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறாரு. திருமாவளவன் நீங்க எதுக்கலாமா? நீங்க Blue Star Matriculation Higher Secondary School சொல்லி சிபிஎஸ்சி பள்ளி நீங்க நடத்துறீங்க. அதே போல திமுக கட்சிக்காரங்களை பல பேர் சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறாங்க. அங்கெல்லாம் மும்மொழி கொள்கை இந்தி ஏற்கனவே பாடமா இருக்குன்னு சொல்லி அவர் தன் பங்குக்கு ஆதாரங்களோடு வாதிட, அப்படியெல்லாம் கிடையாது, சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்தில் தான் மும்மொழி கொள்கை இருக்கு, தமிழ்நாட்டு அரசு பள்ளிக்கூடங்கள்ல நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், நாங்க இந்திய கட்டாயமா படிச்சாதான் நீங்க பணம் தருவேன்னு சொல்றது இது மாநில சுயாட்சிக்கு எதிரானது, இந்தியாவுடைய ஜனநாயகத்தன்மைக்கு எதிரானது, எங்ககிட்ட இருந்து வாங்கின வரியை நீங்க கொடுங்க, வரி தரமாட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு எங்களுக்கு ஒரு நொடி ஆயிராது அப்படின்னு ஸ்டாலின் பதிலளிக்க, இப்படி வாத பிரதிவாதங்கள் இந்த நடந்துட்டு இருக்க இன்னைக்கு பட்ஜெட் கூட்டத்தொடருடைய முதல் கூட்டம் பாராளுமன்றத்தில் நடைபெற்றது. இதுல மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் கேள்வி எழுப்புறாங்க. மத்திய அரசு எங்களுக்கு தர வேண்டிய PM Sri நிதி 2000 கோடியை தராமல் இருப்பது ஒரு வகையான காழ்ப்புணர்ச்சியை காட்டுகிறது. மத்திய அரசு எங்களை பழிவாங்குகிறதோ என்று எங்களுடைய முதலமைச்சர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதனால நீங்க தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதியை கொடுக்கணும்னு சொல்லி தமிழச்சி தங்கபாண்டியன் தங்களுடைய விவாத நேரத்தில் இந்த கேள்வி எழுப்புறாங்க. இதற்குத்தான் காழ்ப்புணர்ச்சின்னு சொல்றீங்க, வன்மம்னு சொல்றீங்க, அப்படியெல்லாம் கிடையாது என்று ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பொங்கி எழுந்துட்டார். அவர் என்ன பேசியிருக்கார் அப்படின்னா, இந்த PM Sri திட்டத்துல கையெழுத்து போட்டு மும்மொழி கொள்கையும் புதிய கல்விக் கொள்கையும் ஏற்றுக்கொள்வதற்கு திமுக அரசாங்கம் தயாராக இருந்தது. இதன் சார்பாக சில எம்பிக்களும் தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைச்சரும் என்னை வந்து சந்திச்சாங்க. தமிழ்நாடு முதலமைச்சரும் இதில் கையெழுத்து போட தயாராக தான் இருந்தாரு. திடீர்னு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அதுல வந்து அவங்க பின்வாங்கிட்டாங்க. அதனால தான் எங்களுக்கு நிதியை கொடுக்க முடியல. மும்மொழி கொள்கையை எதிர்ப்பதற்கு உங்களுக்கு என்ன இருக்கு? இன்னைக்கு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடங்கள்லே பல பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி தானே பாடமொழியை வச்சிருக்கீங்க, மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துறீங்க. நீங்க மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வது போல வந்துட்டு திருப்பியா பேக் அடிச்சீங்க. அப்ப ஏதோ ஒரு சூப்பர் முதல்வர் இந்த வார்த்தையை பதிவு பண்ணிருக்காரு. அதாவது முதலமைச்சருக்கு மேல ஒரு சூப்பர் முதல்வர் சொன்னதுனால நீங்க மும்மொழி கொள்கையிலிருந்து விலகிட்டீங்க. அந்த சூப்பர் முதல்வர் யாருங்கிறது கனிமொழி அவர்களுக்கு தெரியும் அப்படின்னு தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு. சொல்ல போனா போட்டு கொடுத்திருக்காரு. திமுக இந்த பக்கம் மும்மொழி கொள்கை எதுக்குறோம், புதிய கல்விக் கொள்கை எதுக்குறோம்னு சொல்லிட்டு கடந்த 2024 மார்ச் மாதம் 15ஆம் தேதி மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான கடந்த ஆட்சியில் போய் பார்த்து நாங்கள் வந்து மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொள்றோம், புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்றோம்னு சொல்லி எம்பிக்களோட அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை போய் பார்த்திருக்காருங்கிற குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுக்கு தான் திமுக வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சு கொண்டு அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது அப்படின்றாங்க. இப்போ அதுல ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு, இந்த இவர்கள் டிஸ்கானஸ்ட், they are dishonest அப்படிங்கிறாரு. அதாவது திமுக எம்பிக்கள் நேர்மையற்றவர்கள், முன் அப்போ ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சு, அது வேற வாய் இது நார வாய்ங்கிற மாதிரி பேசுறாங்க அப்படிங்கிறத they are dishonest, அவர்கள் ஜனநாயகமற்றவர்கள், அவர்கள் நேர்மையற்றவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை பதிவு பண்ணிருக்காரு. திமுக எம்பிக்களை பார்த்து நேர்மையற்றவர்கள்னு தர்மேந்திர பிரதான் சொன்னதை தமிழ்நாட்டை பார்த்தே நேர்மையற்றவன் சொல்லிட்டாருங்க. தமிழ்நாட்டு மக்களை பார்த்து நேர்மையற்றவன் சொல்லிட்டாருங்க. தமிழ்நாட்டு மக்களையே ஜனநாயக இவங்கள தான் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டு மக்களை சொல்லலை, தமிழ்நாட்டினுடைய தமிழர்களை சொல்லலை. திமுக எம்பிக்கள் நேர்மையர்கள். ரொம்ப லேட்டு பிரதர், பஸ் நீ ரொம்ப லேட்டு. திமுக எம்பிக்கள் நேர்மையற்றவர்கள் கண்டுபிடிச்சு ரொம்ப லேட்டு. திமுக இருக்க அத்தனை பேருமே நேர்மையற்றவன் தான்.
Sir, around 2,000 crores originally meant for Tamil Nadu for PM Shri have been diverted to other states due to the state's opposition to NEP 2020. Sir, through you, I would like to raise concern which has been expressed by our Chief Minister through MK Stalin that this is a death knell on cooperative federalism. I would like to ask the union government through you, sir, That will it assure the parliament that no state will face fund cuts for rejecting a policy not mandated by law?
Okay, Manya Mantri ji.
Thank you, sir.
At one point of time, Tamil Nadu government has ready to sign an MOU with Government of India for accepting PM Shri. Few of my members, few of my MP colleagues came to see me. They came to the honorable member who raised the question. She also came to see me with Honorable Education Minister of Tamil Nadu. They agreed. They agreed, they went back, they have a U-turn. It is their problem. They are dishonest, my dear friends, they are dishonest. They are not committed to Tamil Nadu students.
இங்க மும்மொழி கொள்கை எதிர்க்கிறோம், புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கிறோம், இந்தி திணிப்பு கூடாது, இந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக மத்திய அரசு கூட நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம், புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம், இந்தியாவது பந்தியாவது பூந்தியாவது எதனாலும் திணிங்க அப்படின்னு ஒரு டீலிங்கை போட்டிருக்காங்க. டீலிங்கை போட போகும்போது இப்போ இதை போட்டீங்கன்னா ஓட்டு விழாதுன்னு எவனோ ஒருத்தன் சூப்பர் முதல்வர் யாரும் இல்லை, ஒன்றும் சபரீசனா இல்லை எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கான் போல இருக்கு. அது சொன்னதுனால அந்த சூப்பர் முதல்வரோட பேச்சை கேட்டுக்கிட்டு முதல்வருக்கு மேலே ஒருத்தர் இருக்காருங்கிறத மத்திய அமைச்சர் சொல்றாரு, ஒன்றிய கல்வி அமைச்சர் சொல்றாரு, சூப்பர் முதல்வர் ஒருத்தர் இருக்காரு, அவர் சொன்னதுனால தான் அவங்க பேக் அடிச்சாங்க, இல்லைன்னா அவங்க அன்னைக்கே நடைமுறைப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்மகிட்ட இருக்க கேள்வி என்ன அப்படின்னா, இந்த 2000 கோடி நிதி கூட இல்லாத அளவிற்கு தமிழ்நாடு அரசு இயங்குகிறதா? யோ, ஒரு நாளைக்கு டாஸ்மாக்கில் 750 கோடி, 3 நாள் சேல் தான் அந்த 2000 கோடி. 3 நாள் சேலு, 3 நாள் சேலில் இந்த 2000 கோடி மத்திய அரசு இருந்து வாங்க வேண்டிய நிதியை இங்கே நம்ம வச்சிருக்கோம். கோடி கோடியாக பணம் இருக்கு. 9 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்க. ஒவ்வொரு ஆண்டுக்கும் 45,000 கோடி கல்வித்துறைக்கு, இப்போ பள்ளி கல்வித்துறைக்கு பட்ஜெட்டாக ஒதுக்குறீங்க. அப்புறம் ஏன் இந்த 2000 கோடி நாடத்தை போட்டுட்டு இருக்கீங்க? நான் 2000 கோடி என்பது நம்மளோட வரி பணம் தான், மாற்று கருத்து இல்லை. 2000 கோடி நாம் கட்டுகிற ஜிஎஸ்டி தான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை நீங்கள் 40 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்து நீங்கள் அந்த 2000 கோடியை கூட பெற முடியலன்னா அப்புறம் இந்த 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதற்காக? பானிபூரியில பானியை போடுறதுக்கா? தனியொருவன் படத்தை வர்ற மாதிரி முதல்ல போடுற குட்டி செய்திக்கும் நாலாவது பக்கத்துல ஒரு பெரிய செய்திக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இங்க 3 நாட்களாக டாஸ்மாக்ல இடி ரைடு, டாஸ்மாக் அலுவலகத்தில் ரைடு, செந்தில் பாலாஜியோட நண்பர் வீட்டில் ரைடு, தமிழ்நாடு டாஸ்மாக்ல 1.5 லட்சம் கோடிக்கு மேல முறைகேடு நடந்திருக்கிறது. குறிப்பிட்ட 3 நிறுவனங்களுக்கு மட்டுமே டெண்டர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த 3 நிறுவனங்களிலிருந்து டாஸ்மாக்குடைய அந்த குடோனுக்கு வராமலே சரக்கு சில்லறை விற்பனைக்கு போயிருக்கிற குற்றச்சாட்டு வெளிவந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு 1,40,00,000 பாட்டில்கள் தமிழ்நாட்டில் விற்பனையாகுதான்.
1.5 கோடி பேர் குடிக்கிறானுங்க. 1.5 கோடி பேருக்கு 10 ரூபா பாட்டில் வச்சா கூட ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 15 கோடி ரூபா பாட்டில், 10 ரூபா பாட்டில் மட்டும் ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபான்னா மாசத்துக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ வருது? 450 கோடி ரூபா. மாசத்துக்கு 450 கோடி ரூபான்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 5000 கோடி ரூபாய்க்கு மேலே வருது. பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குறதுல மட்டும் 5000 கோடி ரூபா வருஷத்துக்கு முறைகேடு பண்ணிட்டு 2000 கோடியை கட்டி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. 2000 கோடியை கட்டி சண்டை போட வைப்பதன் மூலமாக பெரிய வியாபாரம், அங்க பெரிய பின்னணியில பெரிய வியாபாரம், முக்கியமான செய்திகளை மக்களுக்கு தெரிய விடாம மறைத்து, நாங்க பாத்தீங்களா மத்திய அரசு கூட எப்படி ஆண்மையோடும் தீரத்தோடு எங்கள் முதலமைச்சர் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார், பாராளுமன்றத்தில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வாதத்தை பார்த்தீங்களா கிளப்பியிருப்பாங்களே அப்படின்ட்டு பாராளுமன்றத்தில் போய் அசிங்கப்பட்டு திரும்பி இருக்கிறார்கள் தமிழ்நாட்டுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள். சனாதனத்தை ஒழிப்புன்னு சொன்னதுக்கு உதயநிதி ஸ்டாலினுடைய தலையை வெட்டுன்னு ஒரு சாமியார் சொன்னார், 10 கோடி அறிவிச்சாரு. அந்த சாமியாரை கண்டிச்சு இங்க தமிழ்நாட்டில் எவனும் ஆர்ப்பாட்டம் பண்ணல. இங்க கர்நாடகாவில் பிரச்சனை வந்த பொழுது, காவிரி சிக்கல் வந்த பொழுது, கர்நாடகாவில் அங்க இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகள் தமிழ்நாடு முதலமைச்சருடைய உருவப்படத்தை செருப்பால் அடிச்சு நாய்க்கு மாலையா போட்டு பாடை கட்டி சங்கூதி ஒப்பாரி வச்சு அழுதானுங்க. அப்போ இங்களுடைய திமுக கண்டனம் தெரிவிக்கல, அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல. ஆனா இன்னைக்கு தர்மேந்திர பிரதான கண்டிச்சு தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்கள்ல முழக்கங்கள், போராட்டங்கள். ஏன்? மக்களுக்கு பல செய்திகளை மறைக்க வைக்கணும். நாங்கள் பார்த்தீங்களா மும்மொழி கொள்கைக்கு, இந்தி திணிப்புக்கு, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிரானவர்கள், மாநில சுயாட்சி மாநில தன்னாட்சி பேசக்கூடியவர்கள், மத்திய அரசு எதிர்த்து நாங்கள் எப்படி சண்டை போடுறோம் பாருங்க அப்படின்னு காட்டுவதற்காக திமுக வச்சு ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறது திமுக அரசு. இங்க போராட்டம் பண்ற மாதிரி தமிழ்நாட்டிலிருந்து 40 பாராளுமன்ற உறுப்பினர் டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்கீங்கல்ல, அந்த 40 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜந்தர் மந்தர்ல உட்காந்துக்கிட்டு போராட்டம் பண்ண வேண்டியதானே? ஏன் பாராளுமன்ற வாசல்னு முழக்கம் பண்ண வேண்டியதானே? பாராளுமன்றத்தில் வேணாம், டெல்லியோட ஏர்போர்ட்டு, டெல்லி ரயில்வே ஸ்டேஷனு, அங்க போய் முழக்கம் போடுங்க. முழக்கம் போட்டு இங்க எதிர்ப்பு தெரிவிங்க. தமிழ்நாட்டிலிருந்து 40 பாராளுமன்ற உறுப்பினர் அனுப்புறது பதிலா 40 எருமாடு அனுப்பிச்சிருந்தா கூட பாராளுமன்றத்தில் மா அப்படின்னு கத்தி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். தமிழ்நாட்டு எம்பிக்கள், அதாவது திமுகவுடைய எம்பிக்கள் நேர்மையற்றவர்கள்னு சொன்ன தர்மேந்திர பிரதானை கண்டிக்கிற எதிர்க்கிற இந்த திமுக கும்பல் அதே பாராளுமன்றத்தில் அதே விவாதத்தில் ஜார்க்கண்டை சார்ந்த ரிஷிகாந்த் துபேங்கிற பாஜகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தமிழை விட மூத்த மொழி சமஸ்கிருத மொழி தான், தமிழ் மொழி வந்து தமிழ்நாட்டில், கேரளாவில், கர்நாடகாவில், ஆந்திராவில் இந்த மாநிலங்களுடைய பல்வேறு கோவிலில் இன்றைக்கும் சமஸ்கிருத மொழி தான் கோவிலில் ஒலிக்குது, அதனால தமிழை விட மூத்த மொழி சமஸ்கிருத மொழி என்று அவர் பேசுறாரு. இந்த தர்மேந்திர பிரதானுக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஒருத்தர் கூட ரிஷிகாந்த் துபேக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறார். ரிஷிகாந்த் துபே வந்து தமிழ் மொழியை வந்து சமஸ்கிருதத்தை விட கீழானு சொல்லிட்டாருன்னு சொல்லி தமிழ்நாடு முதலமைச்சர் கண்டிக்கல, தமிழ்நாடு கல்வி அமைச்சர் கண்டிக்கல, பாராளுமன்ற உறுப்பினர் கண்டிக்கல, மத்திய ராஜ்யசபா உறுப்பினர்கள் கண்டிக்கல, யாரும் கண்டிக்கல. அது பேசுபடு பொருளாக கூட மாறல. ஏன்? தமிழ் மொழி தான் உலகத்தின் மூத்த மொழி, தமிழ் மொழி தமிழ் இந்தியாவில் இருப்பதில் நான் பெருமை கொள்றேன்னு சொல்ற பாராளுமன்ற மரியாதைக்குரிய மோடி அவர்கள் கூட அதை கண்டிக்கல. அதை காசி சங்கமம் நடத்திட்டார் தமிழ் சங்கமம் அப்படின்னு பெருமையோடு பேசிய தமிழிசை சவுந்தரராஜனோ அண்ணாமலையோ யாரும் அதை கண்டிக்கல. இதை எது பேசுபொருள் பொருளாக மாறணுமோ அது மாறலை, எது தேவையற்றதோ அது மாறி இருக்கிறது. ஒரு பக்கம் இந்தி எதிர்ப்புங்கிறது, ஒரு பக்கம் சமஸ்கிருத எதிர்ப்புங்கிறது, ஒரு பக்கம் ஆரியத்துக்கும் திராவிடத்துக்குமான போர் அப்படிங்கிறது, இன்னொரு பக்கம் யார் தமிழர்னு கேட்டால் எந்த லேப்ல டெஸ்ட் எடுத்தீங்க அப்படிங்கிறது. இந்த பக்கம் பார்த்தா எஸ் வி சேகரை திராவிடராக மாத்திருக்காங்க. ஒருத்தர் சொல்றார், எஸ் வி சேகர் தன்னை திராவிடராக உணர்ந்து இந்த மேடையிலே அவர் திராவிடராக மாறிருக்காரு. என்னடா அது, ஆரியராக இருந்த எஸ் வி சேகர் எப்படி திராவிடராக மாறினார்னா, திமுக போய் சேர்ந்தா திராவிடராக மாறலாமா? அப்போ திமுக தான் அந்த லேபை வச்சிருக்கா, அந்த லேபை வச்சு டெஸ்ட் எடுக்குதா? திராவிடராக மாறினது மட்டும் இல்லாமல் திமுக மேடையில் எஸ் வி சேகர் வந்து எஸ் வி சேகராய நாமதேசிய சுவாச சாச சாச சா ஹா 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 அப்படின்னு மந்திரத்தை போட்டு அவருக்கு பரிவட்டம் கட்டி பூணூலை போட்டு விட்டு அவருக்கு வந்து எஸ் வி சேகருக்கு திமுக மேடையில் பிராமண சடங்குகள் செய்யப்படுகிறது, ஆரிய சடங்குகள் செய்யப்படுகிறது. இவங்க இதுதான் ஆரிய எதிர்க்கிற லட்சணம்.
இது திராவிட மாடல் மரியாதை. அதை அண்ணன் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு திராவிடனாக தலைவர் முன்னாடி திராவிடன் என்று அறிவித்திருக்கின்ற அண்ணன் எஸ் வி சேகர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து,
திமுகவை எதிர்த்தா அவன் ஆர்எஸ்எஸ் கைகூலி, பிஜேபி கைகூலி, ஆரிய கைகூலி, ஆரிய அடி வருடி. ஆனா திமுகவை கூட சேர்ந்துட்டா, திமுகவுக்கு முட்டு கொடுத்தா, திமுகவுக்கு ஒத்து ஊதுனா, திமுகவுக்கு ஜிங்ஜாங் அடிச்சா, திமுகவுக்கு நல்ல ஏதாவது வாத்தியம் ஊதுனா வாசிச்சா அவன் திராவிடர். டிராவிடின் ஐடியாலஜி, டிராவிடின் ஸ்டாக்கு. எப்படி அதாவது திமுக மாதிரி இந்த உலகத்தில் ஒரு ஏமாற்றக்கூடிய கட்சி இல்லை அப்படிங்கிற ஒரு எடுத்துக்காட்டு ஆரிய எதிர்ப்புன்னு சொல்லி எஸ் வி சேகருடைய அப்பா பேரை இங்கே வைக்கிறதுக்கு நான் அனுமதி கொடுக்குறேன். எஸ் வி சேகர் திமுகவில் சேர்ந்ததுனால அவர் திராவிடன். அப்போ திராவிடம்னா என்ன? திராவிடங்கிறது ஆரியத்துக்கு எதிரான சொல்லும்பாங்க, திராவிடங்கிறது ஒரு நில வரையறைம்பாங்க, திராவிடங்கிறது ஒரு மொழி வரையறைம்பாங்க, திராவிடங்கிறது ஒரு சித்தாந்தம்பாங்க, திராவிடங்கிறது வந்து பாசிசத்துக்கு எதிரானதும்பாங்க, திராவிடங்கிறது பார்ப்பனியத்துக்கு எதிரானதும்பாங்க. ஏன்னா திராவிடம்னு ஒரு ஒன்று கிடையாது. அதனால தான் இவ்வளவு விளக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.